ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் பேச வேண்டும். நேற்று நடந்த ஒரு காரியத்தை உனக்கு நான் தெளிவுபடுத்த வேண்டும். உன் மனதில் இருக்கும் பயத்தை நான் இன்று போக்க வேண்டும். வருத்தத்தோடு ஏதாவது நடந்துவிடுமோ என்ற அச்சத்தில் அமர்ந்திருக்கும் உன்னிடத்தில் நான் சில நிமிடங்கள் பேச வேண்டும். எத்தனை வேளை இருந்தாலும் இந்த நிமிடத்தை நீ எனக்கு ஒதுக்கித்தான் ஆக வேண்டும். அன்பு பிள்ளையே, பல குழப்பங்களால் உன் வேலைகளும் நாட்களும் நேரங்களும் வீணாகி வருகிறது. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இந்த நேரத்தை எனக்காக ஒதுக்கினால் வீணாகி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை உருப்படியாக தங்கமே ஒரு வழி கிடைத்திருக்கிறது. நம்பிக்கையோடு முழுமையாக இறுதி வரை இதை கேள். உனக்கு நல்வழி பிறக்கப் போகிறது. அதை நீயே தடுத்து தடையாக கொடுத்து உன் வாழ்வை நீயே சீரழித்துக் கொள்ளாதே. தங்கமே, எப்போதும் எதிரே நிற்கும் எதிரியை பார்த்து பயந்து பயந்து உன் வாழ்க்கை இப்போது நடுக்கத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நடப்பது புரியாமல் நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ எப்படி அவனை நினைத்து கொண்டே இருக்கிறாயோ அது போல அவனும் உன்னை நினைத்து கொண்டுதான் இருக்கிறான். எந்த வழியிலாவது உனக்கு நல்லது நடந்து விடுமோ, எந்த வழியிலாவது நீ பிழைத்துக் கொள்வாயோ, நல்லது அவனையும் மீறி நடந்து விடுமோ என்ற அச்சத்தில் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் உன்னை பற்றிய சிந்தனைகள் அவனுக்குள் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. உன்னையும் அவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். என்ன செய்கிறாய் என்று உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறான். இந்த நேரத்தை அவனுடைய வாழ்க்கைக்காக செலவழித்திருந்தால் இந்நேரம் அவன் வாழ்க்கை அமோகமாக இருந்திருக்கும். தன் வாழ்க்கை நாசமானாலும் தங்கமே, எதிரே இருப்பவன் நல்வழியாகக்கூடாது என்ற எண்ணத்தில் அவன் இருக்கிறான். நீ என்ன நினைப்பாய் தெரியுமா? அவன் அங்கே சிரித்து மகிழ்ந்து வாழ்கிறான் என்று நீ நினைக்கிறாய். அவனிடத்தில் நெருங்கி போய் பார்த்தால் தான் தெரியும் அவனுடைய நிலைமை. அவனும் ஒவ்வொரு நிமிடமும் செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கிறான் தங்கமே. அவனுடைய கெட்ட எண்ணம் அவனை அழித்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அது அவனை நெருங்கி இருப்பவர்களுக்கு தெரியுமே ஒழிய அவனை விட்டு விலகி இருப்பவர்களுக்கு தெரியாது.
ஏன் ஒருவர் சொல்வார்களே, பகையாளியை உறவாடி கெடு என்று? அதற்கு அர்த்தம் என்ன? எட்டியிருந்தால் பகையாளிக்கு என்ன நடக்கிறது என்று புரியாது, தெரியாது என்று, ஒட்டியிருந்தால் தான் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று உடனிருந்து பார்த்து கொள்ளலாம் என்று உறவாடி கெடுக்கிறது. நீயோ உன் பகையாளியை பார்த்து விலகி நிற்கிறாய். அதுதான் நல்லது தங்கமே. ஒருவர் சரியில்லை என்றால் விலகி இருப்பது நல்ல காரியம். நெருங்கி நெருங்கி சென்று கொண்டு அவர்கள் சரியில்லை சரியில்லை என்று சொல்லிக்கொண்டு பகையை அதிகமாகிக் கொண்டிருப்பதை விட சரியில்லை என்று மனதுக்கு தோன்றினால் தள்ளி நிற்பதுதான் நல்ல காரியம். இப்போது நான் என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா? உன்னை நினைத்து அனுதினமும் செத்துக் கொண்டிருக்கும் உன் எதிராளியை பற்றித்தான் பேச வந்தேன். அவனை நினைத்து நீ பயப்படாதே. யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத நீ அவனை பார்த்து எதற்காக பயப்படுகிறாய்? நேற்று இரவு நடந்த செயலை மட்டும் நீ கேட்டால் தங்கமே மகிழ்ச்சி அடைவாய் பிள்ளையே. இனிமேல் உன் மனதில் அந்த பயம் என்பது இருக்கக்கூடாது என்பதனால்தான் இன்று இந்த AdhiParasakthi உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் நடந்ததை பற்றி. தங்கமே, ஒருவரின் வாழ்க்கையை அழித்து கொண்டிருப்பவர்களே நிம்மதியாக இருக்கும்போது யாருடைய கண்ணீருக்கும் ஆளாகாமல் இருக்கும் நீ எதற்காக கண்ணீர் விட வேண்டும்? அது நிரந்தரம் என்று நீ ஏன் நினைக்கிறாய்? அப்போது உன் மீதும் உன் தெய்வத்தின் மீதும் உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டதா? கஷ்ட காலங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தாதே. இதுவும் கடந்து போகும் என்று நினைத்துக்கொள். உன்னை விட பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் இங்கு அநேகம் அநேகம். அதையெல்லாம் பார்த்தால் நீ எத்தனையோ பரவாயில்லை என்று உன் மனதில் சொல்லிக் கொள்வாய். சரி, நேற்று இரவு நடந்ததை சொல்கிறேன் கேள். உன்னுடைய உருவத்தில் நான் சென்றேன் அவன் கனவில். தங்கமே, அவன் கனவில் நான் சென்று அவனை நான் வதம் செய்தேன். அதுவும் உன்னுடைய உருவத்தில். இப்போது அவன் நடுங்கி போயிருக்கிறான். அவன் நேற்று இரவு கனவில் பட்ட வேதனைகளை நினைத்து நினைத்து இது உண்மையாகிவிடுமோ என்ற பயத்தில் அவன் நடுங்கி நிற்கிறான். உன்னை நினைத்தாலே அவனுக்குள் ஒரு அச்சம் வரும்படி நான் செய்துவிட்டேன். உன்னுடைய உருவத்தில் சென்றேன் நான். நான் சொல்லும் போது உனக்கு விளையாட்டாக சிரிப்பாக இருக்கலாம். ஆனால் நடந்த உண்மை இதுதான். இனி உன் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டான் அவன்.
பார், உன் வாழ்க்கையில் எதிராளி என்பது இருக்க மாட்டான். கூடிய விரைவில் உன் காலில் விழுந்து வந்து மன்னிப்பு கேட்டு உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துவிட்டு உனக்கு செய்த தீமைகளை அவன் கைகளால் உன் வீட்டிற்குள் இருந்தே எடுப்பான். பிள்ளையே, அவனே வந்து உன்னுடைய வீட்டில் உன் கைகளால் நீரை அருந்துவான். அவன் அந்த நீரை வாங்கி அருந்தும் வேளையில் உன்னை பிடித்த அத்தனையும் விலகிச் செல்லும். அவனும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி விடுவான். இது சத்தியம் பிள்ளையே, இது நடக்கும் காரியம் என் தங்கமே. உன் எதிராளி ஓடோடி வந்து உன் கால்களில் விழுந்து புரண்டு மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் என்னை வணங்குவதை கூட நீ விட்டுவிடு, நான் வாக்கு கொடுப்பதை கூட விட்டுவிடுவேன். நம்பிக்கையோடு இதை கேட்ட என் பிள்ளைகளுக்கு கட்டாயம் இது நம்பிக்கையோடு நடக்கும். உன் அன்னையின் மீது நம்பிக்கை இருந்தால், இது நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால், உன் அன்னைக்கு உன் மனதார காணிக்கை கொடு. உன் அன்னை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.